பிராமணர்கள் நல சங்கம் இன்னைக்கு பிராமணர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடிய, பிராமணர்களுடைய ஒரு அங்கீகாரத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய, அது மட்டும் அல்ல, பிராமண சமுதாயம் அவமதிக்கப்படுகிற பொழுது அவர்களுக்கு நீதி வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இந்த சமுதாயம் மாற வேண்டும். மற்ற எந்த சமுதாயத்தையும் அவ்வளவு சீக்கிரமா கேலி கிண்டல் செய்ய முடியாது. இப்ப இது ஒரு பழக்கமாகவே கடந்த 70 ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவங்க திருப்பி அடிக்க மாட்டாங்க, இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, மற்ற சமுதாயத்தை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப நேத்து கூட நம்முடைய திரௌபதி மோகன் அவர்கள் அவருடைய ட்விட்டர்ல ஒரு அற்புதமான கருத்தை பகிர்ந்திருந்தார். இப்பெல்லாம் தலித் முன்னேற்றம் அப்படிங்கிற போர்வையில இந்த தலித்தியம் ஒண்ணு வந்திருக்கு. பட்டியல் சமூக மக்களுக்காக நாங்கள் இயக்கம் நடத்துகிறோம். அப்படி பட்டியல் சமூக மக்களுக்காக இயக்கம் நடத்துகிறோம், ஈவேரா வழியில், காரல் மார்க்ஸ் வழியில் அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அந்த இயக்கம் நடத்தும் போதே எடுத்த உடனே பிராமணர்களுக்கு எதிராக பேசிட்டா பட்டியல் சமூக மக்களுக்கான உரிமைக்காக பேசியதாக அவர்கள் மத்தியில ஒரு கருத்து. உண்மையிலேயே அரிஜன சமுதாயத்தை மேலே கொண்டு வருவதற்காக தொடர்ந்து இந்த நாட்டுல புரட்சின்னு சொல்றாங்க இல்லையா, ஆகப்பெரும் புரட்சிகளை எல்லாம் செய்தவர்கள் அந்தணர் பெருமக்கள் தான். அரிஜன மக்களை ஆலய பிரவேசம் செய்து வைத்தது யாரு? அரிஜன நல சங்கங்கள்லாம் அண்ணல் காந்தியடிகள் ஏற்படுத்தினாரே ஹரிஜன சேவா சங்கம், அதுல எல்லாம் பொறுப்புகள் இருந்த பூரா பிராமணர்கள் தான். இன்னைக்கு பிராமணர்கள் கொடுத்த இடம், பிராமணர்கள் கொடுத்த கல்வி, அதுதான் இன்னைக்கு நிறைய ஹரிஜன மக்களுக்கான பயனுள்ளதா இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தையோ அல்லது இந்த தலித் அமைப்புகளோ எங்கேயும் ஹரிஜன மக்கள் மேம்பாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. சும்மா பேசிட்டு தான் இருப்பான். அதுல இப்ப கோபி நாயனார்னு ஒருத்தர் பேசுறாரு. அது நம்முடைய திரௌபதி மோகன் அவர்கள் மட்டும்தான் அதை சரியாக பார்த்து ட்வீட் பண்ணிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, வன்னிய மக்களையும் வன்னிய சமூக மக்களையும் பட்டியலின மக்களையும் மோதல், அந்த மோதல் போக்கை உருவாக்குவதற்கு அவர்கள் இன்னைக்கு ரொம்ப நாசுக்கா என்ன பேசுறாங்க, ரெண்டு சமூகத்துக்கிடையே மோதலை உருவாக்குவது போல அந்த கோபி நாயனார் ஒருத்தர் பேசுறான். அவர் பெரிய புரட்சிக்காரர் ஆயிட்டார். உடனே பிராமின்ஸை விமர்சனம் பண்ணி பேசினா புரட்சிக்காரன், வன்னியரை எதிர்த்து பேசிட்டா தலித் போராளி. இப்படி ஒரு சூழலை இன்றைக்கு இந்த திராவிடன் மாடல் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுக்குள்ள பல பிரிவு, அதுல திராவிட தேசியமா தமிழ் தேசியமா, நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இவங்க எல்லாமே ஆட்டுவிக்கின்ற பொம்மைகள் தான். மேல இருந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் இவர்கள் அனைவரையுமே இயக்கிக் கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளிலே இருந்து இவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நோக்கம் என்ன? இவர்களுக்கு நோக்கம், இவங்க குறி அந்தணர் சமுதாயத்தை அழித்து விட்டால் இந்த சனாதன தர்மத்தை அழிச்சிடலாம்.
அதை இழிவுபடுத்திட்டா நம்ம என்ன வேணா நம்ம இங்க பண்ணிடலாம். அந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய தெய்வ தமிழகத்திலே, வேதம் நிறைந்த வைதிகம் நிறைந்த இந்த தமிழ்நாட்டிலே நாம் அனைவரும் ஒற்றுமை ஒன்றுதான் தீர்வு. ரொம்ப நல்லா சொன்னாரு சிவநாராயணன் ஐயா அவர்கள். முஸ்லீம்கள் 100% வாக்களிக்கிறான், கிறிஸ்தவன் 100% வாக்களிக்கிறான் இல்லையா? நாம அந்தணர்களாகிய நாம் 100% வாக்களிக்க வேண்டும் என்கின்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 26 என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தேர்தல், இந்த திராவிட மாடலுக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு தேர்தல். அதனால நாமெல்லாம் ஓட்டு போட வரணும், 100% வாக்களிக்கணும். அது மட்டுமல்ல, நாம் பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு தளங்களிலே நாம் வேலை செய்து ஹிந்து ஒற்றுமையை, ஹிந்து ஓட்டு வங்கியை நாம் இங்கே உருவாக்க வேண்டும். அதுதான் நிரந்தர தீர்வு. அதுதான் நிரந்தர தீர்வு. அதுக்கு நாம எல்லோரும் பல வகையிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியிலே நாம் அனைவரும் சேர்ந்து செயல்படுவோம். இன்றைக்கு இந்த மேடையிலே ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே மிக முக்கியம் என்று கருதுகிறேன். இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டிருப்பது ஹலால் பொருளாதாரம். ஹலால் அப்படின்னா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, ஏதோ மாமிசம் சாப்பிடுற விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்ல, இந்த ஹலால் பொருளாதாரம் எப்படியெல்லாம் நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறது. நீங்க ஹலால் என்பது உணவிலே மட்டும் ஹலால் அல்ல, ரியல் எஸ்டேட்ல ஹலால், ஃபேஷன் டிசைனிங்ல ஹலால், ஐடி விங்ல ஹலால், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஹலால். ஹலால் மற்றும் லவ் ஜிகாத், இந்த ரெண்டு விஷயங்களும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அரசாங்கத்தின் ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்க, இப்ப எல்லாம் நோம்பு கஞ்சி அரசியல் நல்லா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஒரு தொப்பி போட்டிருக்காரு, ஜி.கே. வாசனையா ஒரு தொப்பி போட்டுட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த நோம்பு கஞ்சி அரசியல் பாருங்க, எங்க பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் ஐம்பெரும் கடமையில ரொம்ப முக்கியமானது நோன்பு. இது மேல நம்பிக்கை இருக்கிறவங்களை கூப்பிடு, நீ என்னவோ பண்ணு. ஆனா இதை ஒரு அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் ஒன்றுபட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் நாம் தான் பிளவுபட்டிருக்கிறோம். அந்த ஒற்றுமையை, விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இன்னைக்கு மாலையிலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்தணர் சமுதாயம் இழிவுபடுத்தப்படுவதை கண்டித்து அனைத்து கட்சி, அனைத்து சமுதாய தலைவர்கள். இப்ப சென்னையில ரொம்ப பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்தது. அந்தணர்களை பாதுகாக்க புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற நிகழ்ச்சி. ஐயா சிவநாராயணன் உள்ளிட்ட பல்வேறு சமுதாய, நம்முடைய பிராமண சமுதாய அமைப்புகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அனைத்து கட்சியினரும் அதிலே பங்கெடுத்து, அனைத்து சமுதாயத்தவரும் பங்கெடுத்து அந்தணர் சமூகம் இழிவுபடுத்தப்படக்கூடாது என்பதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அந்த நிகழ்ச்சி ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து மதுரையிலே நடைபெற்றது, இன்றைக்கு கும்பகோணத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக அந்தணர்களுக்காக அந்தணர் போராடக்கூடாது, அந்தணர்களுக்காக ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் போராடணும். அந்த வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் தொடர்ந்து பணியாற்றுவோம். ஒரு 2 அப்பீல் இருக்கு உங்களுக்கு. இப்ப தொடர்ந்து இப்ப இந்து அமைப்பினுடைய தொண்டர்கள், நம்முடைய பிஜேபி தொண்டர்கள், இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், இவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு யோகம், ஜெயிலுக்கு போற யோகம். இப்போ என்ன பேசினாலும் என்ன எழுதினாலும் கருத்துரிமை பாருங்க. எச் ராஜா பேசிய கருத்துக்கு அவருக்கு நீதிமன்றமே தண்டனை கொடுக்குது. ஜவாஹிருல்லா வெளியே இருந்து நன்கொடை பெற்று மோசடி செய்திருக்கிறார். கோவை குண்டுவெடிப்பு கைதிகளுக்கு ஆதரவாக நிதி திரட்டி இத்தனை கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார். அவருக்கு தண்டனை கொடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஜாமீன்ல வரணும், ஆனா அவரு ரம்ஜான் முடிஞ்ச பிறகு அவர் அந்த தண்டனையை கீழ் நீதிமன்றமும் அப்படித்தான் சொல்லுச்சு. இப்ப அந்த குற்றத்தை உறுதி பண்ணி தீர்ப்பு சொல்லி இருக்கிற உயர் நீதிமன்றமும் அப்படித்தான் சொல்லியிருக்கு. அப்ப காவல்துறை ஏவல் துறையா செயல்படுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீதித்துறையே திராவிட மாடல் நீதித்துறையாக இருக்கிறது. என்ன சொல்றாங்க? நம்முடைய இளைஞரணி பொறுப்பாளர் ஓம்கார் பாலாஜி, நக்கீரன் கோபால் ஈசா யோக மையத்தை இழிவுபடுத்துகிறார், அதை கண்டித்து ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திலே இந்த நக்கீரன் கோபாலுக்கு எதிராக பேசிட்டார்னு போலீஸ் கைது செய்யுது. கைது செய், வழக்கு நடக்கு, தப்பு இருந்தா நீ தண்டனை கொடு. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணு. எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? நீதித்துறையுடைய வேலை இதுதானா? ஜாமீன் கொடுக்கிறேன் கொடுக்கல அதை சொல்லு, அதான ஜாமீன் நீதிமன்றம். வழக்கறிஞர்கள் வந்திருக்கீங்க நிறைய. ஆனா அரசு வழக்கறிஞர்கள் ஏற்படுத்துகின்ற அழுத்தம், நீதிபதி ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணு. நாங்கள் மன்னிப்பு கேட்க மாட்டோம், வேண்டுமானால் என்னை சிறையிலே அடைத்துக் கொள். ஓம்கார் பாலாஜி ஜெயிலுக்கு போனார். அதே மாதிரி இந்து மக்கள் கட்சியுடைய தொழிற்சங்க தலைவர் நம்முடைய டாக்ஸி செந்தில் 60 நாட்களாக சிறையில் இருக்கிறார். ஸ்டாலின் குறித்து ஒரு முகநூல் பக்கத்திலே ஒரு படத்தை போட்டார். முதலமைச்சரை அவமதிச்சிட்டாருன்னு கைது பண்ணிட்டான். ஜாமீன் கொடுக்கல, ஓகே, சிறையில் இருக்கிறோம். உயர் நீதிமன்றத்திலே ஜாமீன் விசாரணைக்கு வருகிறது. அப்ப சொல்றாங்க மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணு. நீதித்துறைக்கு தான் வேலை. ஸ்டாலின் கிட்ட மன்னிப்பு கேட்கறதா இந்து மக்கள் கட்சியாரோட வேலையா?
இதுல வேதனையான விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய மகன் சாலை விபத்திலே இறந்து விடுகிறான். 17 வயது, சாலை விபத்திலே இறந்து விடுகிறான். அந்த ஈமச்சடங்குகள் செய்வதற்காக இரண்டாவது முறையாக நாங்கள் இந்த காரணத்தை சொல்லி கேட்டாலும், ஏப்பா மன்னிப்பு கேட்கறதுல உங்களுக்கு என்ன, ஒரு அபிடவிட் தாக்கல் செய்யறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், மறுபடியும் 2 வாரத்துக்கு ஒத்தி வைக்கிறேன், மன்னிப்பு கேளுங்கிறார். ஆனால் நம்முடைய பாரத் செந்தில் அவர் ஏற்கனவே பூலோக வைகுண்டமாகிய நம்முடைய ஸ்ரீரங்கத்திலே ஈவேரா சிலையை அகற்றிவிட்டு ஒரு வருட காலம் அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே இருந்தவர். மன்னிப்பு கேட்க முடியாது, என்னுடைய மகனுடைய இறுதிச் சடங்கிலே நான் பங்கெடுத்துக் கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொல்லி 60 நாட்களுக்கு மேலாக சிறையிலே இருந்தார். ஒரு 3 மணி நேரம் மட்டும் பரோல் அப்படி கொடுக்கல, இன்ட்ரீம் பெயில் அப்படி கொடுக்கல, சும்மா கஸ்டடியில கூட்டிட்டு வந்து நம்ம சடங்குகளை கூட செய்ய விடாம அவங்க மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி. கோவையில நீங்க பாத்தீங்கன்னா குண்டு வைத்து மக்களை கொலை செய்த கொடியவன் பாட்சா, அவனுடைய ஊர்வலத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு அனுமதி. ஆனால் முகநூல் பக்கத்திலே முதலமைச்சரை விமர்சித்து விட்டார்கள் என்கிற ஒரு காரணத்திற்காக மகனுடைய இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்வதற்கு கூட நம்முடைய பாரத் செந்திலுக்கு அவ்வளவு கெடுபிடிகள், அவ்வளவு கெடுபிடிகள். ஆகவே இந்த ஆட்சியினுடைய அடக்குமுறை, ஒடுக்குமுறை இவைகளுக்கு எதிராக நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். இத்தகைய போராளிகளுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும். இப்ப நீதித்துறையும் அந்த மாதிரி இருக்கு. நாம சட்ட போராட்டமும் நடத்த வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம். இந்த ஹலால் பொருளாதாரம் இந்த புத்தகம் இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. அனைவரும் வாங்கி எல்லோரிடத்திலும் இந்த கருத்துக்களை நீங்கள் பரப்ப வேண்டும். ஹிந்து ஓட்டு வங்கியை உருவாக்க வேண்டும். அனைவரும் நம்முடைய பிராமண நல சங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய நற்பணிகள் அனைத்திற்கும் நாம் எப்பொழுதும் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.